வாக்குக்காக அரசியல் பண்ணணும்னா திமுக அதிமுக பாஜக செய்வது போல வாக்குக்கு பணம் கொடுக்கலாம். வாக்கு வங்கி அரசியல் தானே. இன்றைக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய், எட்டு எட்டு விழுக்காடு வாக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய், ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு கோட்பாடு போய் அடமானம் வச்சுட்டு வாக்கு வங்கி அரசியல் பண்ணலாமே. நாற்பது ஐம்பது எம்எல்ஏ உறுதி உறுதி பணத்தோட உறுதி பண்ணலாமே வாக்கு வங்கி அரசியல்னா. அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தவறு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சொல்லுதா? இல்ல. இப்ப பதினஞ்சு பேர் இருக்கிறவங்கள ரெண்டு பேருக்கு கிடைக்குது, மூணு பேர்ல இருக்கிறவங்களுக்கு மூணு பேருக்கும் கிடைக்குதுன்னா இது எப்படி சமூக நீதியா இருக்கும்? இதுக்கு என்ன வித்தியாசம் சொல்ல சொல்லுங்க தவெக. அது என்ன கொள்கை முறைன்னு, அது என்ன அரசியல் முறைன்னு? கொள்கை முரண் இல்லாம ஒரு அரசியல் முரணே இருக்க முடியாது. அரசியலோட என்னோட கொள்கையில ஒத்து போறாருன்னு வச்சுங்களேன், அவரோட என்ன முரண் இருக்க முடியும்? அப்படின்னா அரசியல் முரண். எல்லாரையும் சேர்த்துக்கணும், எல்லா கட்டவுட்டையும் வச்சுக்கணும், திமுகவையும் சேர்த்துக்கணும், அதிமுகவையும் சேர்த்துக்கணும். அதனாலதான் திராவிடத்தை அவர் இன்னைக்கு இல்ல நாளைக்கு சேர்த்து பாருன்றத சமிஞ்சை சொல்றாரோ அப்படின்னு நான் பார்க்கிறேன். ரெண்டு கண்ணும் சேர்ந்து ஒரு பார்வை பார்க்கலாம். ரெண்டு கண்ணும் சேர்ந்து ரெண்டு பார்வை பார்த்ததுன்னா அது வந்து ஸ்குவிண்ட் ஐன்னு வாங்க, இந்த லோக்கல்ல டோரி கண்ணுன்னு வாங்க. அப்படி ரெண்டு த காட்சியை காணுகிற கண்ணு மூளைக்குள்ள தகவலையே வாங்காதுங்க. அப்படி பண்ணவே முடியாது.
சார், இந்த இடஒதுக்கீடு, அதுவும் குறிப்பாக அருந்ததி உள் இடஒதுக்கீடு, அதை சில காண்டமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கடுமையாக விமர்சிச்சு வருது. கிட்டத்தட்ட பறையர் தேவேந்திர குல வாக்குகளை பெறுவதற்காகவா ஏற்கனவே வந்து அருந்ததிய மக்கள் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து சில போராட்டங்கள் நடத்தினாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து சார்?
இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னு தொடர் போராட்டங்கள் நடத்தணும். அதன் அடிப்படையில ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு ஆணையம் போட்டுறேன், அது முடிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. ஆணையம் கிடப்புலேயே கிடக்குது. நாங்க எத்தனையோ அதற்கு போராட்டங்கள் தொடர்ச்சியான பொதுக்கூட்டங்களை போட்டோம். அதற்கு பிறகு வாக்கு ஒன்றும் வரல. அது எங்களுடைய வரலாற்று கடமை செய்யணும். அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தவறு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சொல்லுதா? இல்லை. அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதில் தவறில்லை, கொடுங்க. இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு எப்படி நீங்க கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணி எடுத்து கொடுத்தீங்களோ அதை போல அருந்ததியர்களுக்கு கொடுங்க, அதுல நமக்கு முரண்பாடு இல்லை. ஆனா நீங்க இந்த உள் ஒதுக்கீடு கொடுக்கறதுனால வெறுமனே இது உள் ஒதுக்கீடா போகல. இந்த பட்டியல் என்ன வர்றாங்கன்னா இந்த மூணு சதவீத உள் ஒதுக்கீடுன்றது முதல் நிலைமைக்கு ப்ரையாரிட்டியில முதல்ல வந்துடுறாங்க. நான் ப்ரையாரிட்டின்னு உங்களுக்கு சொல்ல முன்னிலையில முதல்ல வந்துடுறாங்க. அப்ப நீங்க ஒரு பத்து இடம் உருவாகுது அப்படின்னா முதல் மூன்று இடங்களை நீங்க அருந்ததியர் கொடுக்கணும். அடுத்தது மத்த அதுல இருந்து எஸ்சி எஸ்டிக்கு மத்த இவங்களுக்கு கொடுக்கணும், பள்ளர் பறையர் இவங்களுக்கெல்லாம் தேவேந்திர குல குல வேளாளர் இவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடி எம்பிசி அப்படிலாம் உங்களுக்கு ப்ரையாரிட்டி பிசி அப்படி கீழே வருது. அப்படி வரும்பொழுது நீங்க அதிக எண்ணிக்கையில பதினஞ்சு விழுக்காடு இருக்கிற அந்த பிற்படுத்த தா தாழ்த்தப்பட்டோருக்கான உரிமை கிடைக்காம இந்த மூன்று விழுக்காடு இருக்கிறவங்களுக்கு முழுக்க கிடைக்கும். அப்படி இந்த வார தரவு போன பொதுக்கூட்டத்தில் அண்ணா அப்படியே திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில என்ன நடந்தது அப்படின்னு எவ்வளவு போ போட்டாங்க, அதுல எத்தனை பேர் அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கிடைச்சது, எத்தனை பறையர் பள்ளர் தேவேந்திர குல வேளாளர் கிடைச்சது அப்படின்ற பட்டியலை விட்டு விட்டுருக்காங்க. இப்ப பதினஞ்சு பேர் இருக்கிறவங்கள ரெண்டு பேருக்கு கிடைக்குது, மூணு பேர்ல இருக்கிறவங்களுக்கு மூணு பேருக்கும் கிடைக்குதுன்னா இது எப்படி சமூக நீதியா இருக்க முடியும்? மூணு பேர்ல இருக்கிறவங்களுக்கு ரெண்டு பேர் கிடைக்குதுன்னா பதினஞ்சு பேர்ல இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா கிடைக்கணுமா இல்லையா? அப்ப இந்த சிக்கல் இருக்கு. அதனால நீங்க இந்த பொது தளத்துல இருந்து எடுத்து எடுத்து கொடுக்காதீங்க, ஏற்கனவே இருக்கிற பட்டியல இருந்து எடுத்து கொடுக்காதீங்க, மாறா ஒரு பட்டியலை உண்டு பண்ணுங்க. எப்படி இடபிள்யூஎஸ்க்கு பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணிச்சோம் பிஜேபி, அதே மாதிரி அதை நோக்கி நீங்க நகருங்க, அதுல இருந்து எடுத்து கொடுங்க, ஒரு சிக்கலும் இல்லைன்னு. நம்ம அருந்ததியர் இடஒதுக்கீடு எதிர்க்கல, ஆனா உள்ஒதுக்கீடு இவர்களுக்கு பாதகம் அளிக்கிற வகையில இருக்கு, அதை நம்ம எதிர்க்கிறோம். அப்ப இது இப்போ அதை எதிர்க்க வேண்டியது கடமையா இல்லையா? ஒரு அரசியலோட கட்சியோட கடமையே பாதிக்கப்பட்டவருக்கு போய் நிக்கிறது. ஏங்க பரந்தூர்ல விமான நிலையத்துக்கு வந்து அஞ்சாயிரம் ஏக்கர் எடுத்துடுறாங்க, நாங்க அதை போய் நிக்கணும். அப்ப விவசாய வாக்குக்காக நீங்க நிக்கிறீங்களா இல்ல உண்மையிலேயே நிக்கிறீங்களா நீங்க கேட்டா எப்படி நம்பிக்கை நகைப்புக்குரியதோ அப்படி. சிப்காட்டுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் எடுத்துடுறாங்கன்னா அப்ப சிப்காட் வாக்கு வாங்குறதுக்காக நீங்க நிக்கிறீங்களா இல்ல சிப்காட் உண்மையிலே எதிர்க்கிறதுக்காக நிக்கிறீங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது எவ்வளவு நப நகைப்புக்குரியது. அப்படி மருத்துவர்களுக்கு போதுமான இது போடல, நம்ம இடங்களை நிரப்பல, காலி பற்ற இருக்கு, அதனாலதான் பல மரணங்கள் நிகழுது, அதனால மருத்துவர்களுக்கான இடஒதுக்கீடு ஒழுங்கா கொடுங்க, எல்லாரையும் நிரப்புங்க நாங்க சொன்னாங்கன்னா மருத்துவர் வாக்கை நீங்க வாங்க முயற்சி பண்றீங்களா இல்ல உண்மையிலேயே சிக்கலுக்காக பேசுறேன்னு எப்படி கேட்டீங்க? அது அப்படி கேட்டா எப்படி இருக்குமோ அப்படித்தான். அதே போலதான் போக்குவரத்து ஊழியர்களுக்கு, அதே போலதான் எண்ணூர் அதானி துறைமுகத்திற்கு, அப்படித்தான் இங்க தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும். அப்போ ஒரு அரசியல் கட்சியாக எல்லா கேள்விகளுக்கும் எல்லா மக்கள் சிக்கல்களுக்கும் குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை கொடுப்பதுனால பை ப்ராடக்டா மக்களுக்கு கூட நிற்பதுனால தான் ஓட்டு போடுவாங்க. நான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்தா ஓட்டு போடுவாங்கல்ல, போடுவாங்களா? அது போட போறது. அப்ப மக்கள் நலன் பேசுறதுனால பை ப்ராடக்டா வாக்கு வந்தா அதற்கு நாங்கள் பொறுப்பு. நாங்கள் வாக்கு அரசியல் செய்யவில்லை, மக்களுக்கான வாழ்க்கை அரசியல் செய்கிறோம். அந்த அந்த நகர்வுனால எங்களுக்கு வாக்களிக்கணும், அது பை ப்ராடக்ட். ஆனா இந்த ஆளை நம்ம இந்த தேவைக்காக சப்போர்ட் பண்ணா நமக்கு இந்த வாக்கு கிடைக்கும் போய் நகர்ந்தோம்னா அது வந்து மெயின் ப்ராடக்ட் வாக்கு, பை ப்ராடக்ட் அந்த பிரச்சனையை கேள்வி கேட்குது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டில naam tamilar katchi மட்டும்தான் அது தவறான தீர்ப்பு அப்படின்னு பேசிச்சு. அப்ப அது எந்த வாக்கு வங்கிக்காக பேசு? ஏன் மற்ற கட்சிகள் அந்த வாக்கு வங்கி வருதுன்னா ஏன் மற்ற கட்சிகள் இதை பேசுறேன்னு கேட்கிறேன். பாபர் மசூதி தீர்ப்பு, ராமர் கோயில் தீர்ப்பு, இப்ப பேச்ச பாபர் மசூதி தீர்ப்புன்னு போய் ராமர் கோயில் தீர்ப்புன்னு ஆயிடுச்சு. அப்படி மாறிச்சு. அந்த தீர்ப்பு தவறானது, அது அபத்தமானதுன்னு பேசியது இங்க தமிழ் பெரு பெருவழியில naam tamilar katchi அண்ணன் seeman மட்டும்தான். அப்ப அது எதுக்காக பேசி? அப்படி பேசுனா ரெண்டு சிக்கல் இருக்கு. உங்க கோட்பாடு படி சொல்ற, அது வாக்குக்காக பேசப்பட்டால் இஸ்லாமியர்கள் வாக்களிப்பார்கள் என்றால் இந்துக்கள் வாக்கு மறுப்பார்களா இல்லையா? ஆஹ் இவர் இந்த ராமர் கோயிலுக்கு போறது முஸ்லிம்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு. அப்ப எதன் அடிப்படையில் அந்த முடிவு எடுக்கிறாங்க என்னன்னா அது நியாயமா இல்லையா, சரியா இல்லையா? ஆமா, அங்க பாபர் மசூதி இல்ல, ராமர் கோயில் தான் இருந்தது, பின்னால பாபர் மசூதி கட்டப்பட்டது தவறானது, ராமர் கோயில் தான் அங்க கட்டப்படணும் தீர்ப்பு சொல்லியிருந்தா அது வேற. இல்ல இல்ல ராமர் கோயில் அங்க இல்ல, பாபர் மசூதி தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தா அது தீர்ப்பு. இது ரெண்டும் தீர்ப்பு ஒரு முடிவுக்கு வருது. இதுவும் இல்ல அதுவும் இல்ல, நீ அங்க ஒரு மூணு ஏக்கர் வச்சுக்கோ, இதுல நியாயம் இருக்கோ இல்லையோ, பெரும்பான்மையான பேர் நம்புறாங்க, அதனால நான் அந்த தீர்ப்பை சொல்லுவேன்றது எப்படி சரியா இருக்கும்? எட்டு பேரு ஒரு பெண்ணுக்கு வன்புணர்வு செய்யப்பட்டாங்க, எட்டு பேர் சேர்ந்து அது ஒண்ணும் இல்லைங்க, நான் சரின்னு தான் நான் நம்புறேன், மூணு பேர் சேர்ந்து அது தவறுன்னு சொல்றாங்க, இல்ல பெரும்பான்மையான பேர் அது சரியானு தான் நான் நம்புறாங்க, அதனால அது சரின்னு ஒரு தீர்ப்பு சொல்ல முடியுமா? அது சரியான அணுகுமுறையா இருக்குமா? அப்ப பெரும்பான்மை நம்பிக்கைக்காக, பெரும்பான்மை விருப்பத்திற்காக ஒரு தீர்ப்பு இருக்க முடியுமா? அப்ப அந்த தீர்ப்பு தவறானது நம்ம சொல்றோம். அது அண்ணன் seeman அவர்கள் சொல்றாரு. அப்ப அது வாக்குக்காக சொன்னாரா? ஆகுமா? அப்ப அது உள்ள நேர்மையான சொல்லப்படுகிற ஒரு கருத்து. நான் இப்படி சொல்றேன், வாக்கு போயிடுமேன்னு வாக்கு வங்கி அரசியலுக்கு பயந்துகிட்டு தான் மத்த எந்த கட்சியும் அது பதில் சொல்ல ஆண்மையற்ற கட்சிகள் நான் சொல்றேன். அந்த தீர்ப்பை எதிர்க்காத கட்சிகள் இல்லைங்க, அது சொன்ன மெத்தட் தான் தப்பு.
மேபி அது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ண வேணாம்னு.
அதுதான் தீர்ப்பை விமர்சிக்கலாங்க, தீர்ப்புக்கு உள்நோக்கம் தான் கற்பிக்க கூடாது. ஒரு தீர்ப்பு தவறானதுன்னா தவறானது, இந்தந்த கோட்பாட்டு நடைபெற இந்தந்த காரணங்களால் தவறானது விமர்சிக்கலாம், உரிமை உண்டு. ஆனா அந்த தீர்ப்பு இதுக்காக தான் கொடுத்துட்டாரு, இந்த காரணம், அதுல காசு வாங்கிட்டாரு, இல்ல அந்த கம்யூனிட்டிக்காக அவர் செஞ்சுட்டாரு, இந்த வேலை செஞ்சு கொடுத்தாங்க, அதுக்காக இந்த தீர்ப்பு நீ சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்க தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. தீர்ப்புகள் தவறானது, எத்தனையோ தீர்ப்புகள் இங்க மறுக்கப்பட்டிருக்கின்றன, எதிர்க்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பிறகு பத்தாண்டுகள் கண்டு கூட அதை விட பெரிய ஒரு தீர்ப்பாயம் போடப்பட்டு அந்த தீர்ப்புகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. தீர்ப்புகள் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவை அல்ல, நிச்சயமா விமர்சனத்துக்கு உட்பட்டவை தான் எல்லா நாடுகளிலும், இந்தியாவிலும் அப்படிதான். அதனால அப்படின்றத நான் ஏற்க மாட்டேன். அப்படின்னா அரசு சொன்ன எல்லா நீதிமன்றம் சொன்ன எல்லா தீர்ப்பையும் திமுக நிறைவேற்றிச்சா? எத்தனை தாசில்தார், ஆர்டிஓ, டிஆர் வந்து நிறைவேற்ற, கலெக்டர் நிறைவேற்ற தீர்ப்பு இருக்கு. கண்டெம்ட்ல வந்து கோர்ட்ல நின்று இருக்காங்க தெரியுங்களா? தீர்ப்பை நிறைவேற்றுறது தான். அப்படி பயந்து நிறைவேற்றவர்களா இவர்கள்? ஏங்க, கோவில் இடிச்சது வந்து நீங்க கோவிலுக்குள்ள போகாம அவங்கள தடுத்தது கோவிலை பூட்டின தப்புன்னு தீர்ப்பு சொல்லிச்சீங்க நீதிமன்றம், அதை ஏற்று நான் செயல்படுத்துச்சா திமுக?
அது மேல அப்பீல் போயிருக்கு. தீர்ப்பு ஒண்ணு அப்படியே ஒண்ணு நடைமுறைப்படுத்தலையே, அது மேல அப்பீல் தான் போயிருக்குது. அப்புறம் என்ன இப்படி தீர்ப்பு அப்படியே எல்லாத்தையும் கேட்கறாங்களா? தீர்ப்பு அது விமர்சிப்பதாவது மேல் கோர்ட்டுக்கு போறது, அதுவும் ஒரு விதமான விமர்சனம் தான். தீர்ப்பை ஏற்கல நீங்க மறுக்கிறீங்க, அது ஒரு விமர்சனம் தான். அப்ப நீங்க உங்களுக்கு விமர்சிக்கிற என்ன சிக்கல்னா, இது எதுக்கு நம்ம ஏற்கனவே தொண்ணூறு பர்சன்ட் வந்து நம்ம கட்சியில இந்துக்கள்னு சொல்லிட்டு இருக்கிறோம், நம்ம எதுக்கு அதை பேசணும், சேஃபா போவோம். அது இது வந்து vote politics, vote bank politics. அந்த பாலிடிக்ஸை naam tamilar எந்த நிலையிலும் செய்யல. எந்த நேரத்திலும் நான் எனக்கு ரொம்ப நேசத்துக்குரிய தம்பி தான் சொல்லிட்டு வந்தாங்க. மறுநாள் அன்று இரவே அது தவறுனா தவறு நேரடியா சொன்னவர் தான், அதுதான் நேர்மை. அதுக்கு முன்ன வரைக்கும் விஜய் அவர்கள் தவறுன்னு சொல்லியிருந்தா அது தவறு. நேத்து இப்படி பேசணுமே, இன்னைக்கு இப்படி பேசணும்னு உலகம் சொல்லுமே கவலைப்படல. நேத்து என் தம்பி நினைச்சேன் இப்படிதான், அது சரியானது நினைச்சேன், அவன் சரியில்லை, இன்னைக்கு தப்புன்னா தப்புன்னு ஒரு ஒரு நாள் தாமதிக்காம ஏழு மணிக்கு முடியுது அந்த கூட்டம், எட்டரை மணிக்கு அவர் சொல்லிட்டாரு அந்த கோட்பாடு தவறானது, அதை நான் எதிர்க்கிறேன், அதை நான் உடன்படலன்னு சொல்லிட்டாரு. அப்ப இதுதாங்க நேர்மை.
இது மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு ரியாக்ஷன் வந்து அரசியல் வாக்கு வங்கிக்கு எடுபடுமா?
அதை பத்தி அக்கறை இல்லைங்க. அரசியல் வாக்கு வங்கி முக்கியம் இல்லை.
வாக்கு வங்கி ஒரு மூலதனம் தானே, இதுக்கப்புறம்
நாம் நாம நாம அரசியல் வாக்குக்காக அரசியல் பண்ணல, மக்கள் வாழ்க்கைக்காக அரசியல். அப்படி வந்து வாக்குக்காக அரசியல் பண்ணணும்னா நம்ம பணம் கொடுக்கலாமே. திமுக அதிமுக பாஜக செய்வது போல வாக்குக்கு பணம் கொடுக்கலாம். வாக்கு வங்கி அரசியல் தானே. இன்றைக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய், எட்டு எட்டு விழுக்காடு வாக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய், ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு கோட்பாடு போய் அடமானம் வச்சுட்டு வாக்கு வங்கி அரசியல் பண்ணலாமே.
இதுவரை தனித்து தான் அரசியல் சீமான் அவர்கள்
நாற்பது ஐம்பது எம்எல்ஏ உறுதி உறுதி பணத்தோட உறுதி பண்ணலாமே வாக்கு வங்கி அரசியல்னா. அப்படி இல்லைங்க, வாக்கே போடாம கூட போட்டோம். இப்ப என்னை போன்றவர்கள்லாம் அந்த நிலைப்பாடுல இருக்கிறோம். அந்த கோட்பாட்டை நம்ம மீறக்கூடாது, அதுக்கு உட்பட்டு தான் செய்யணும். என்ன கோட், அதாவது குஞ்சுகளை காப்பாற்ற கூட கூடுகளை காப்பாற்ற குஞ்சு, குஞ்சுகளை போஷித்து வளர்த்து காப்பாற்றி உருவாக்கி விடத்தான் கூடு.
கொஞ்சம் கோடு.
கூடுக்காக குஞ்சு கிடையாது, குஞ்சுக்காக தான் கூடு. கோட்பாட்டுக்காக தான் கட்சி, கட்சிக்காக கோட்பாடு கிடையாது. கோட்பாட்டை காப்பாற்றுறதுக்கான இடம் தான் அந்த கூடு என்கிற கட்சி. அது அந்த கோட்பாடை காப்பாற்றுறது அந்த குஞ்சுகளை நசுக்கி கொல்லும்னா அப்படி எதுக்கு எதுக்கு அந்த கட்சி? அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இல்ல இல்ல ஜெயிச்சா போதும், அந்த கோட்பாடெல்லாம் கொஞ்சம் விட்டுடுங்க, கொஞ்சம் கலைச்சிக்குங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க அப்படின்னு சொல்வது அரசியல் நேர்மையற்ற செயல். இதைத்தான் பல கட்சிகள் செய்தது. கட்சி மாறி மாறி தேமுதிக ஒரு தடவை திமுக, ஒரு தடவை அதிமுக, பாஜக ஒரு தடவை திமுக, ஒரு முறை அதிமுக, விசிக ஒரு தடவை திமுக, ஒரு தடவை அதிமுக, பாமக ஒரு தடவை திமுக, ஒரு முறை. ஏன் இவர்களுக்கு அந்த அந்த கோட்பாடை காப்பாற்ற பெரிய திராணியும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை, விருப்பமும் இல்லை. அதனால மாறினாங்க. அதனால அம்பலப்பட்டு எல்லாம் போனாங்க, காணாமலே போனார்கள். அவர்களும் வளர வேண்டிய கட்சி இல்லையா? அந்த ஆற்று அந்த ஆளுமை ஐயா ராமதாஸ் அவர்களுக்கோ திருமா அவர்களுக்கோ இல்லை என்று சொல்லிட முடியுமா? எங்க கமல் எங்க காணாம போனாரு?
கோட்பாடு ஒண்ணே தொலைச்சு போட்டு தானே காணாம வச்சிருந்தது. ஒரு டிவி, ஒரு டார்ச் லைட்டு. டிவியை வச்சாரு, டார்ச் லைட்டு தூக்கி அடிச்சாரு, டிவியும் ஒழிஞ்சுது, டார்ச் லைட்டும் ஒழிஞ்சுது, அரசியல் முடிஞ்சது,
திமுக மறைமுக உறுப்பினர் ஆயிட்டார்
ஆயிட்டாரு. அப்ப என்ன நீங்க கோட் ஏன் ஏன் இன்னைக்கு ஐயா கமல்ஹாசன் அவர்களோட விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரு? கோட்பாட்டை விட்டார். அவருக்குன்னு ஒரு கோட்பாடே இல்லை. மையம்னு ஒரு கோட்பாடு, ஒரு இல்லாத கோட்பாடு, அதையும் கூட விட்டுட்டாரு. இப்ப மையத்துலயும் இல்லையா அவரு. திமுக வேணாம் தானே மையம் நானுன்னு சொன்னாரு. திமுக கூட போய் சேர்ந்தா அப்ப எங்க மையம் இருக்குது? திமுக மையம், திமுக மையம் கொண்டுச்சு. அதனாலதான் அது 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 தன்மை எழுந்தது. எதுக்கு சொல்றேன்னா, நீங்க அப்படி கைவிட முடியாதுன்னு நான் சொல்றேன்.
Okay sir.
இப்போ நாம் தமிழர் கட்சி கோட்பாடு இருபது விழுக்காடு வந்துருச்சு, பாஞ்சு வந்துருச்சு. இப்ப இந்த கோட்பாடோட இணைந்து வர யாராவது இருந்ததுன்னா, யார் வந்தாலும் வேற கோட்பாடு உள்ளவங்க வந்தா கூட நம்ம கோட்பாடுக்கு மெஜாரிட்டி நம்ம எழுபத்தஞ்சு விழுக்காடு நம்ம கோட்பாடு, இருபத்தஞ்சு விழுக்காடு எவன் வந்தாலும் இந்த கோட்பாட்டை மாத்திர முடியாது. மாறா நீங்க இருபத்தஞ்சு விழுக்காடு எடுத்துட்டு போயிட்டு எழுபத்தஞ்சு விழுக்காடு வேற கோட்பாடோட இணைச்சிங்கன்னா இந்த இருபத்தஞ்சு விழுக்காடு கோட்பாடு அழிஞ்சு போகும். அப்படிதான் விசிகா அழித்தது, அப்படிதான் பாமக அழித்தது, அப்படிதான் வைகோ அவர்கள் அழித்தாரு, எல்லாமே அழித்து அப்படிதான் காணாமல் போனாங்க.
மதிமுக
இப்ப அந்த உதாரணம், அந்த நம்ம நேர்ச்சிகள் நம் கண் முன்னாடி இருக்கும் பொழுது, நேர்வுகள் இருக்கும் பொழுது நம்ம யோசிக்க வேண்டிய வேலை இல்லை. அப்ப கோட்பாட்டை காப்பாற்றணும். ஏன் கோட்பாட்டை காப்பாற்றணும்? இந்த கோட்பாட்டை காப்பாற்றினா மக்கள் நலன் காப்பாற்றப்படும். மரங்கள் மலைகள் காப்பாற்றப்பட்டா, நதிகள் ஆறுகள் காப்பாற்றப்பட்டால் மக்கள் வந்து நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க நாம நம்புறோம். இல்ல இல்ல திமுக வந்து மணல் திருட்டு பண்ணுது, குவாரி திருட்டு பண்ணுது, பொன்முடி அவர்கள் பண்றாரு, நம்ம அதை கண்ணும் காணாம விட்டுக்கலாம், நம்மளும் நம்ம ஆளை விட்டு நாலு டிப்பர் லாரி அள்ளிக்கலாம்னு முடிவு பண்ணா கோட்பாட்டை கைவிட்டது தான். அப்படி அப்படி நீங்க எப்படி அதை அந்த கோட்பாட்டை காப்பாற்ற முடியும்? நகைப்பா இருக்காது. அப்ப அடிப்படையில் வந்து நாம் தமிழர் கட்சியை தமிழ் தேசியமோ கோட்பாட்டில் தான் வாழ்கிறது. ஆனால் seeman கைகளில் தவழ்கிறது. ஆனா அது உயிரோடு இருக்கிறது கோட்பாடு தான். இந்த கோட்பாடு மொமெண்டம் கெயின் பண்ணிடுச்சு, அது தன்னோட வேகத்தை அடைந்து விட்டது. இனி அதை நிறுத்த முடியாது. யார் இருந்தாலும், எந்த அமைப்பு இருந்தாலும், எந்த கட்சி இருந்தாலும் அதை நிறுத்த முடியாது. அதை நோக்கி வேகமா நடைபோட ஆரம்பிச்சதுனால தான் இன்றைக்கு திராவிடமா தமிழ் தேசியமா என்கிற அந்த உரையாடல் வந்துடுச்சு. அதுவே அதோட அடையாளம் தான். கூடிய விரைவில் வெல்லும்.
சார், இதுக்கு முன்னாடி வரைக்கும் தம்பி விஜய் தம்பி விஜய்னு நிறைய ஆதரவு ஓப்பனாவே தெரிவிச்சாரு. இந்த மாநாட்டுக்கு அப்புறம் மட்டும் என்ன சார் இவ்வளோ எதிர்ப்பு? ஏன்னா நாங்களாம் என்ன எதிர்பார்த்தோம்னா, மாநாட்டுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் விஸ் விஜய் அப்படிதான் ஒரு பனிப்போர் நடக்கும்னு பார்த்தா சம்பந்தமே இல்லாம அண்ணனும் தம்பியும் இப்போ நிறைய பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு சார்.
நான் ரொம்ப சின்ன விஷயம்தான். நான் வந்து என்னோட பயணம் வந்து தெற்கு நோக்கி இருக்குன்னு நான் சொல்றேன். அதுதான் சரியான பயணம், நம்ம அங்கதான் நமக்கு தேவையான இருக்குது, அதுதான் திசைன்னு நான் சொல்றேன். நான் வடக்கு நோக்கி போறேன் அப்படின்னு சொல்றாரு என் தம்பி அப்படின்னு நான் சொல்றாரு. நான் தான் அண்ணன் சீமானா நான் சொல்றேன், உருவகப்படுத்திட்டு சொல்றேன். இல்ல இல்ல நான் வந்து வடக்கு நோக்கி தான் போனோம், அதுதான் சரியான திசைன்னு சொல்றாரு. பதினஞ்சு வருஷமா வடக்கும் தெற்கும் கிழக்கும் மேற்குமா போயிட்டு வந்த அனுபவம் அண்ணன் seeman அவர்களுக்கு இருக்கு. அது தவறான பாதைன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடிவெடுத்து இவர் எது திராவிடம் சரின்னு சொல்றாரோ அந்த திராவிடத்துல ரெண்டு டிகேடா ரெண்டு தலைமுறையா பயணம் பண்ணிட்டு, ரெண்டு பத்தாண்டுகள் பயணம் பண்ணிட்டு, இங்கிலீஷ்ல டிகேட்னா தமிழ் தலைமுறைன்னா அதோட அளவு வேற, ரெண்டு டிகேடா பயணம் பண்ணிட்டு அது சரியில்லை.
ம்.
கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பார்த்து திமுக திகாவை பார்த்து திமுகவை பார்த்து அதற்கு பிறகு இறுதி போருக்கு பிறகு முள்ளிவாய்க்கால் போருக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இது சரி வராது, தமிழ் தேசிய சரியான பாதை, திராவிடம் நம்மளை கெடுக்குதுன்னு முடிவு பண்ணி இதான் தெக்க போகலாம்னு நாங்கள் முடிவு பண்ணோம். இல்லை இல்லை அறுபத்தி ஏழுல வந்த தி திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்பாடு கரெக்டு, நீங்க போறீங்கன்னா எங்களை பின்னிட்டு செல்றீங்களா இல்லையா? தம்பி நீ போற திசை தப்புப்பா, அப்படி போகக்கூடாது, அது நீ இப்ப போற ஊருக்கு வழி கிடையாது அப்படின்னு நான் சொல்றேன்.
அவர்
அப்படி முரண்பட எனக்கு உரிமை உண்டாலே அனுபவத்தின் அடிப்படையில் நான் முரண்படுறேன். அப்படி முரண்படுறதுனால தம்பி தம்பி இல்லைன்னு ஆயிடுவாரான்னு நான் கேட்கிறேன். அப்ப அன்புலையும் அவர் மீது நம்ம கொண்டிருக்கிற மரியாதையிலும் எந்த விதமான குறையும் இல்லை. அது நம்ம கடமை இருக்குது. ஒரு நல்லது கெட்டது ஒரு குடும்ப நிகழ்வுனா எல்லாரும் அண்ணன் தம்பியும் எந்த வேலை யார் செஞ்சாலும், ஒருத்தர் ஒருத்தர் சாதாரண துப்புரவு வேலை செஞ்சாலும் ஒரு கலெக்டரா இருந்தாலும் ஒரு குடும்ப நிகழ்வுனா ஒன்னா தானே இருப்பாங்க. அது போல நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம். அதுக்கான காலம் வேற, அது அது தனிப்பட்ட நிகழ்வுகள். அது விஜய் அவர்கள் மேல நமக்கு கோபம். ஆனா கோட்பாடு வந்துட்டா தவறு தான், அது நீங்க போகக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்லுவோம், அதை தான் சொல்றோம். அதை நீங்க முரண் நினைச்சா தனிப்பட்ட முரண் இல்லை, அது அரசியல் முரண், அது கோட்பாட்டு முரண். நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். உங்க ஊடகத்தின் வாயிலா நான் அதை தான் மக்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன்.
சார், பெரும்பாலும் அரசியல் களத்துல நீங்க திராவிடம் பெரியார் பேசினாலே திமுக சப்போர்ட்டரா தான் இருப்பார். இவர் அதையும் தான் எதிர்க்கிறாரு. பெரியார் பேரை சொல்லி ஒரு கூட்டம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு மறைமுகமாவும் சாடுறாரு. அரசியல் எதிரின்னு ஒரு கட்சியை சொல்றாரு, கொள்கை எதிரின்னு ஒரு கட்சியை சொல்றாரு. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி கொள்கை தான் நிக்கிறாரு சார் அவரு.
நீங்க அப்படி ஒண்ணு சொல்ல முடியாது. அரசியல் எதிரின்னா கொள்கை எதிரி. அப்ப கொள்கை எதிரியா இருக்கிறவரை அரசியலுக்காக சேர்த்துப்பாரா? இல்ல அரசியல் எதிரியா இருக்கிறவரை கொள்கைக்கு ஒத்து விட்டு விட்டு கொடுத்து போயிடுவாரா? அப்படி ஒண்ணு அதுவே முரணு, அதுவே வந்து அது நகைப்புக்குரியது. எங்க முரண்னா என்னங்க? ஒரு அரசியல் முரணும் கொள்கை என்ன வித்தியாசம் உங்களுக்கு சொல்ல சொல்லுங்க. அரசியல் முரண்னா என்ன, கொள்கை முரண்னா என்ன? ஒரு அரசியல் முரண் வருவதற்கு காரணம் ஒரு கொள்கை முரண் தான். ஏன் பாஜகவோடு நமக்கு முரண் ஏற்படுகிறது, அரசியல் முரண் ஏற்படுகிறது? அது பேசுகிற தத்துவம் நம்மளோட தொடர்புடையதல்ல, நமக்கு எதிரானது. ஏன் திமுகவோட நமக்கு அரசியல் முரண் ஏற்படுகிறது? கொள்கை முரண் தான். அது கொண்டு இருக்கிற கொள்கை வேற. அது திராவிடம்னு எல்லாத்தையும் ஒரே டப்பால போட்டு கருவாட்டு சாம்பார் வைக்க பாக்குது. நம்ம வேணாம், ஒண்ணு வந்து கறி குருமா சாப்பிடுவோம் நம்ம, அப்படி இல்லைன்னா சாம்பார் சாப்பிடுவோம், ரெண்டுத்துல ஒண்ணுதான் முடியும். இது ரெண்டும் சேர்ந்து செய்ய முடியாது, அது ஏமாத்து வேலை பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல இதுக்கு என்ன வித்தியாசம் சொல்ல சொல்லுங்க. தாவேக்கால அது என்ன கொள்கை முரண்னு, அது என்ன அரசியல் முரண்னு? கொள்கை முரண் இல்லாம ஒரு அரசியல் முரணே இருக்க முடியாது. அரசியலோட என்னோட கொள்கையில ஒத்து போறாருன்னு வச்சுங்களேன், அவரோட என்ன முரண் இருக்க முடியும்? அப்படின்னா அரசியல் முரண். அது ஒரு முட்டாள்தனம். ஜனங்களை வந்து இது சுழட்டி விடுற வேலை. அவருக்கு எல்லா விதமான தேவையும் வந்து இருக்கு. எல்லாரையும் சேர்த்துக்கணும், எல்லா கட்டவுட்டையும் வச்சுக்கணும், திமுகவையும் சேர்த்துக்கணும், அதிமுகவையும் சேர்த்துக்கணும். அதனாலதான் திராவிடத்தை அவர் இன்னைக்கு இல்லை நாளைக்கு சேர்த்து பாருன்றத சமிஞ்சை சொல்றாரோ அப்படின்னு நான் பார்க்கிறேன். அவருக்கு வந்து காங்கிரஸையும் சேர்த்துக்கணும், விட்டா நாளைக்கு பாஜகவோடு சேர்த்துக்கணும். ஒருவேளை அவர் பாஜக மட்டும் சேர்த்துக்க கூடாதுன்னு இருக்காரோன்னு அதுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கு, அதுக்கான காரணம் இருக்கு. அந்த காரணத்தை நம்ம உரிய நேரத்துல பேசுவோம். அப்ப அது செய்ய முடியாது. திமுக திராவிட திராவிட கோட்பாடும் நாம் தமிழருடைய தமிழ் தேசிய கோட்பாடும் முற்றிலும் நேர் எதிரானவை நான் சொல்றேன். அது சரின்னு நீங்க சொல்ல போறீங்கன்னா அது எப்படி முறைன்னா, ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு ஒரு மோளத்தை நோக்கி அடிச்சு சத்தம் போடாதே சத்தம் போடாதேன்னு அடிச்சா அப்படிப்பட்ட முறை. நீங்க அடிக்கும்போது மோ மோளம் என்ன பண்ணும்? சத்தத்தை எழுப்பும்.
சத்தம்
நான் தான் சத்தம் போடாதேன்னு அடிக்கிறேனே, அது ஏன் சத்தம் போடுதுன்னு கேட்டீங்கன்னா அது எவ்வளவு அறிவிலித்தனமோ அது எவ்வளவு முட்டாள்தனமோ அதை போலத்தான் நீங்கள் எடுத்துக்கிற கொள்கை நிலைப்பாடு. அப்ப அப்படி ஒரு முரணான வேலையை தான் விஜய் அவர்கள் செய்கிறாரு. அவருக்கு புரிதல் ஏற்படும். அவர் எது வேணா எடுத்துக்கிட்டோம், எந்த கோட்பாடு வேணா எடுத்துக்கிட்டோம், முழுக்க திராவிடத்திலே நிக்கட்டும். நாம திமுக அதிமுக சேர்த்து விஜயும் ஒரு பக்கமா வச்சு கோட்பாட்டு முரண்லாம் நம்ம பண்ணுவோம். ஏன் அண்ணன் seeman அவர்கள் எடப்பாடி அவர்களுக்கு அரசியல் முரண் வரும்போது கூட தனிப்பட்ட முறையில சித்தப்பா பெரியப்பா தான் பேசுறேன். அப்போ தனிப்பட்ட உறவு முறைக்கு பிரச்சனை. அண்ணாமலை பார்க்கும்போது க ஆற தழுவிக்குதுன்னு செய்யறாரு. அது மனித மாண்பு, தனிப்பட்ட கோட்பாடு தானே சிக்கிறேன். இப்போ இப்ப ஐயா பெரியார்கள் என்ன பெரியார் என்ன சொன்னாரு? எங்களுக்கு பிராமணரோட முரண் இல்ல, பிராமண கோட்பாடோட முரண் தான் இந்த சொன்ன, பார்ப்பனியத்தோட தான் முரண் தான் முரண் தான் சொன்னாரே தவிர எனக்கு பார்ப்பனியர்களே ஆகாது அப்படின்னு சொல்லி, பாம்பை கண்டா பாம்பையும் பாப்பானையும் கண்டா பாம்பை விட்டுடு பாப்பான் அப்படின்னு சொன்ன அவரு அவரே இப்படியும் சொல்றாரு.
பார்ப்பனியத்தோட தான்.
அப்ப எப்படி அது சரியா இருக்க முடியும்? ஏன் நான் சொல்ல வரேன்னா, நான் நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன், எப்படி இருந்தாலுமே நீங்க கோட்பாட்டுல தான் முரண்படம் முரணாகும். குற்றவாளிகள் கூட என்ன சொல்றாங்க, பெரிய பெரிய ஜூரிஸ்பிரூடன்ஸ் தெரிஞ்சவங்க, நீங்க குற்றங்களோட தான் முரண்படணும், குற்றங்கள் மேலதான் வெறுப்பு வெறுப்பு காட்டணும், குற்றத்தை தான் வெறுப்பு காட்டணும், குற்றவாளிகளை நீங்க வெறுக்க கூடாது. அடிப்படையில் அவர்கள் மனிதர்கள் தான். அவர்கள் குழந்தைகளாக பிறக்கும் இருக்கும்போது குற்றவாளிகள் இல்லை, அவர்கள் இளைஞராக வளரும் போது குற்றவாளி இல்லை. ஏதோ ஒரு காரணம், ஒரு உளவியல் காரணம், இல்லை ஒரு சமூக காரணம், ஏற்றத்தாழ்வு, நெருக்கடி, சந்தர்ப்ப சூழ்நிலை, கோபதாபங்கள், மனநிலை மாற்றங்கள், இது ஒரு குற்றமா ஒரு குற்றவாளி உருவாக. அப்ப குற்றவாளியை உருவாகாம இருக்கணும் அப்படின்னா குற்றவாளி புனர்வாழ்வுக்கே வழி செய்யும், வழி சொல்லுது. ஜூரிஸ்பிரூடன்ஸ் எல்லாம் அதுதான் சொல்லுது, குற்றவியல் சட்டங்கள்லாம் அதை தான் சொல்லுது. நீங்க எல்லாரையும் தலை சீவி போட்டுரு அப்படின்னு. ஒரு காலத்துல கொலைக்கு இங்க மரண தண்டனை இருந்துச்சு தமிழ்நாட்டுல. கல்வனை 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 கொல்லாமல் விடாத தமிழகத்தின் நீதி என்று உனக்கு தெரியாதான்னு சிலப்பதிகார வசனம் இருக்கு. அப்ப என்ன அதே தான் இப்ப பண்றோமா? ஆனா திருடுபவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து திருந்தறதுக்கு தான் இன்னைக்கு சூழல் இருக்கு. அப்ப எப்பயுமே அந்த நிகழ்வுகளோடோ அந்த குற்றங்களோடோ அந்த கோட்பாடுகளோடோ நமக்கு கோபம் இருக்கணும், வெறுப்பு இருக்கணுமே தவிர அதை செய்த நபர்கள் மீது கூட தேவை.
அதே நபர்களுக்கு, அதே குற்றத்தை செய்தவர்கள், அதே கோட்பாடை மறுத்தவர்களுக்கு, நமக்கு எதிரான கோட்பாடை பேசுகிறவர்களுக்கு கூட குடும்பம் இருக்கு. அவர்களும் அண்ணன் தம்பியா இருப்பாங்க, அவரும் நல்ல நண்பர்களா இருப்பாங்க, அவர்களும் நல்ல காதல் உடையவராக இருப்பாங்க, காதல் கணவர்களா இருப்பாங்க, இருப்பார்களா இல்லையா? பல நேரங்களில் நல்ல மனிதாபிமானிகளா கூட இருப்பாங்க. எங்க கிறிஸ்தவம் ஆவாதுன்னு சொல்ற ஒரு ஒரு நபருக்கு ஒரு கிறிஸ்தவத்தை சார்ந்தவர் உதவி பண்றாருங்க, ரத்த கொடை கொடுக்குறாங்க, குருதி கொடை கொடுக்குறாங்க. இஸ்லாத்தை வெறுக்கிற ஒரு பிராமணருக்கு கூட ஒரு இஸ்லாமியர் குருதி கொடை கொடுக்குறாரு, வாங்கிக்கிறாங்க. உயிரின் வரும்போது ஒரு இஸ்லாமியர் அடிபட்டு விழுந்தா கூட அது அந்த இஸ்லாத்தின் மீது நம்பிக்கையே இல்லாத ஒரு ஐயரு அவரை போய் தூக்குறாருங்க. இதெல்லாம் எது நீங்க எல்லாரும் அந்த கட்சிக்காரர் தூக்கக்கூடாது, ஐயோ அந்த மாதிரி அப்படிலாம் இல்லை, அது மனித மாண்பு.
மனிதன்
அப்ப நாம் இப்போ என்ன சொல்றோம்னா, கோட்பாடுகளோட கடுமையா முரண்படுவோம், உங்களை இன்னும் கூட மோசமா பேசுவோம். ஆனா அது விஜய் பேசுவதாக ஆகாது, தவெகவோட கொள்கைகளை பேசுவதாக, எதிர்த்து பேசுவதாகும். அந்த கோட்பாடை உடைத்து நொறுக்க வேண்டிய கடமை எங்க கையில வந்திருக்கிறதா அது நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க தாவேக்காவும் பேசுங்க. இது வந்து ஜனநாயக போர், கோட்பாட்டு போர், நீங்கள் பேசுங்க. நீங்கள் உங்களால் அந்த திராணி இருந்தா நீங்க பேசி தமிழ் தேசியம் பொய்யானது நிரூபிங்க, இல்ல ரெண்டும் மெய்யானது நீங்க நிரூபிங்க பார்க்கலான்ற நான். நான் அப்படி வராதுங்க, அப்படி இருக்க முடியாது.
தமிழ் தேசியம் ஒரு கண்கள் தானே சொல்றாரு. ரெண்டு
ஒரு ரெண்டு கண்ணும் சேர்ந்து ஒரு பார்வை பார்க்கலாம். ரெண்டு கண்ணும் சேர்ந்து ரெண்டு பார்வை பார்த்ததுன்னா அது வந்து ஸ்குவிண்ட் ஐன்னு வாங்க, இந்த லோக்கல்ல டோரி கண்ணுன்னு வாங்க. அப்படி ஒரு பக்கம் ஒரு அப்படி போக முடியாது. இன்னொன்னு, அப்படி ரெண்டு த காட்சியை காணுகிற கண்ணு மூளைக்குள்ள தகவலே வாங்காதுங்க, அப்படி பண்ணவே முடியாது. நீங்க அது தமிழ் தேசியம்னா என்ன, அதுக்கு வந்து திராவிடம்னா என்ன, அது எப்படி முரண்படுது, நீங்க ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற நீங்க அதற்கு பேசணும். அதற்கான இது இதுல ரொம்ப எளிது. ரெண்டும் இல்லைன்னு நாங்க நிரூபிச்சிருக்கோம். இன்றைக்கு என்ன டிபேட், இன்னைக்கு என்ன வருது? இன்றைக்கு எங்கேயாவது பொது வெளியில, ஊடகங்கள்ல அல்லது சமூக வலைதளங்கள்ல ஆரியமும் திராவிடமும் பேச்சு வருதா, அல்லது தமிழ் தேசியமும் திராவிடமும் பேச்சு வருதா? நீங்க சொல்றது அது காலத்தின் தேவையா இருக்கு.
தமிழ் தேசியம் திராவிடம்.
அப்போ அந்த புள்ளிக்கு கொண்டாந்து நகர்த்தி இருக்குது,
நாம் தமிழர் கட்சி seeman வருகைக்கு பிறகு தமிழ் தேசியமும் திராவிடம்ங்கிற ஒரு விவாதம் நிறைய வருது.
அப்படிதான் வருது. ஆனா நீங்க இன்றைக்கு இது தமிழ் தேசியத்தை பேசும்போது என்ன இப்படிலாம் பேசுறாங்களே, பாசிசவாதிகள் பேசுறாங்க, வடவர்கள் நல்லவர்களும் இல்லை நம்மவர்களும் இல்லை என்று பேசியது திமுகவின் குரலா இல்ல ஆரிய குரலா? அன்னைக்கு பாசிசம் தெரியலையா? தமிழ்நாடு தமிழருக்கு முழக்கம் வச்சு நீங்க சொல்றாங்கல்ல திமுக, அப்ப அது பிரிவினைவாத கோட்பாடா, பாசிச கோட்பாடா, இல்ல தமிழர் நலன் கோட்பாடா? ரெண்டு முற்றிலும் வேறான தலைவர்கள் ஒரே நேரத்தில் அடையாளம் அடையாளம் காணப்பட்டார். ரெண்டு நேர், அதாவது டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் லீடர்ஸ். தன்னை தமிழின தலைவர் என்று சொல்லிக்கொண்டு தமிழினத்திற்கு துரோகம் செய்த தலைவர் ஒருத்தர், தன்னை தமிழின தலைவர் என்று சொல்லிக் கொள்ளாமல் தமிழினத்திற்காக உயிரை விட்ட தலைவர் ஒருத்தர். ஒன்னு ஐயா கருணாநிதி அவர்கள், இன்னொன்னு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். இங்க நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தன்னுடைய மகன் மனைவி வெளியேறதுக்கு வாய்ப்பு இருந்தது உச்சகட்ட போரிலிருந்து. ஆனா வெளியேறக்கூடாது, என்ன நம்பி எத்தனை பிள்ளைங்க வந்தாங்களோ அதே போலதான் நீங்களும் என் பிள்ளைகளும். தன்னுடைய சின்ன வயது பையனை பிஸ்கட் சாப்பிட்டுட்டு நான் அடுத்த நொடி என்ன நடக்குதுன்னு தெரியாம இருந்த பையனை சுட்டு கொன்ன காட்சியை நம்ம படமா வந்து தான் நம்ம பார்த்தோம். தன் பலி கொடுத்தார். யாரு? தன்னை தமிழ் தலைவர் என்று சொல்லிக் கொள்ளாத அந்த தலைவர் தன்னுடைய பெரிய மகனை கொடுத்தார். தானும் அந்த இடத்துல உயிர் நீத்து போனார். இந்த சமூகத்துக்கு அவர் தமிழின தலைவர் என்று சொல்லிக்கொள்ள, ஆனா தமிழர்களே தமிழர்களே என்னை கட்டி கடலில் வீசுங்கள், நான் உங்களுக்கு அப்பொழுதும் கட்டுமரமாகத்தான் இருப்பேன் என்றும் தன்னை தமிழின தலைவர் என்று தானே தம்மட்டம் அடித்துக் கொண்ட கருணாநிதி அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் செய்தது என்ன? தன்னுடைய மகளுக்கு எம்பி சீட்டும் மினிஸ்டர் போஸ்ட் வாங்குறதுக்காக போய் நின்றவர். அதே மாதிரி நான் இங்க நான் உண்ணாவிரதம் இருந்து போரை நிறுத்த முயற்சி பண்றேன்னு காலையில ஆரம்பிச்சு மத்தியானத்துக்கு காலை உணவுக்கும் மதிய உணவு இடை இடைவேளைக்கு நடுவில் உண்ணாவிரதம் இருந்த பெருமகன் இது. ஒரு இலக்கியத்திலே இருக்கிறது, ஒரு தெருவில் மங்கள சங்கு கேட்டால் ஒரு தெருவில் சாவு சங்கு கேட்கதான் செய்யும்னு அதே பதவி ஏற்பு வாங்கினதுக்கு பேசியவர் தான் கருணாநிதி. இதுல யார் தமிழின தலைவர்? யார் தமிழினத்திற்கு உதவி பண்ணார்? யார் தமிழினத்தை வீழ்த்தினார்? நீங்க சொல்லுங்க. டயமெட்ரிக்கலி ஆப்போசிட், நேர் எதிரான தலைமை. அப்ப யாரை தமிழின தலைவர் என்று சொல்லிக் கொள்வது? அந்த கேள்வி இருக்குல்ல. இப்ப இதை அடையாளம் காட்டிய புள்ளி எங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதை செய்து காமிச்சது எது? அது அந்த இது ரெண்டு லட்சம் உயிர், இது இந்த தெளிவுக்கு ரெண்டு லட்சம் உயிர் பலி கொடுக்கப்பட்டது. அதுதான் உங்களுக்கு இறுதி போர், ஈழத்தில் நடந்த இறுதி போர். அதுதான் இந்த ரெண்டு லட்சம் உயிரை வந்து பலி கொடுத்து தான் நம்ம கண்டுபிடிச்சோம், இவர் தமிழ் தலைவர் இல்ல, இவர் தான் தமிழ் தேசிய தலைவர். நாம இந்த தமிழ் வழி கண்டுபிடிச்சது. அதோட தொடர்ச்சியா தான் செயல்படுது. நீங்களே அதை செய்யல. நீங்க அவங்க என்ன சொல்றாங்க, இது நாங்கள் மட்டும் நினைத்திருந்தால் நாங்க இந்த போரை நிறுத்தி இருக்க முடியாது. தேவையில்லை, நீங்க நிறுத்தி இருக்கவே தேவையில்லை, நீங்க வெளியே இருங்க, அதற்கு பிறகு அவங்க செய்திருக்கட்டும், அப்போ உங்களை தமிழ் தலைவர்னு பாராட்டியிருப்பேன். ஏங்க, என்னுடைய அக்காவை ஒருத்தர் ரேப் பண்றாங்க, பத்து பேர் சேர்ந்து ரேப் பண்றாங்க, வன் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுறாங்க. பத்து பேரை என் ஒண்ணு ஒரு ஆளால தடுக்க முடியாதுங்க. தடு அதுதானே அறிவியல். நான் இல்ல இல்லைங்க பத்து பேரால் தடுக்க முடியாது, நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்னா, இல்ல பத்து பேர்ல ஒரு நாலு பேர் மேல உழுந்து போராடி கடிச்சு என்னோட அக்காவை காப்பாற்ற முயற்சி பண்ணுவேன், செத்து கூட போவோம் அந்த போராட்டத்துல நான்.
முடிந்தவரை என்ன பண்ண முடியுமோ ஆமா,
அப்படித்தானே உங்க முயற்சி இருந்திருக்கணும். நீங்க ஆட்சியை எழுந்துருங்க, உங்களை நாங்க கொண்டாடி இருப்போம், அப்ப நாங்க நம்பி இருப்போம். உங்களை கட்டு வந்து கடல்ல போட்டிருந்தா கூட நீங்க கட்டு மரமா மிதந்திருப்பீங்க, நாங்க நம்பி இருப்போம். நீங்க நாடுகள்ல பண்ணீங்க, டெல்லிக்கு போய் உங்க மகளுக்கு வந்து இது வாங்கி கொடுக்கல இருந்தீங்க. அப்ப எதை எப்படி பண்ண முடியும், ஏற்க முடியும்?
அதற்காக உண்ணா உண்ணாவிரதம் இருந்தாரு சார்.
அதை சொல்றேன். அப்ப அதுதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியல் வெளியில மிக வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு ஆண்டு. அறுபத்தி ஏழு எப்படி வந்து நாற்பத்தி ஒன்பது எப்படி திமுக உதித்து காங்கிரஸை கொஞ்சம் கொஞ்சமாக இருபது ஆண்டுகள்ல வீழ்த்தியதோ, அறுபது நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழு எப்படி வீழ்த்தியதோ, அதே போல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல naam tamilar katchi உதித்திருக்குது, திமுகவை வீழ்த்திய நீங்க எழுதி வச்சு.
இது வரைக்கும் கேள்விக்கு பொறுமையா பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.